தமிழகத்தின் வேதாரண்யம் அருகே படகு பழுதாகி நடுக்கடலில் உயிருக்கு போராடிய இலங்கை மீனவர்கள் இருவரை தமிழக மீனவர்கள் மீட்டுள்ளனர். இலங்கை யாழ்ப்பாணம் மாவட்டம் அனலைதீவு பகுதியைச் சேர்ந்த மைக்கேல் பெர்னாண்டோ, விஜயகுமார் ஆகிய இரு மீனவர்கள் கடந்த 10ஆம் தேதி மாலை ஃபைபர் படகில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர். இவர்கள் வந்த படகு என்ஜின் பழுதானதால் திசை மாறி நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சிக்குட்பட்ட ஆட்காடுத்துறை கடற்பகுதிக்கு வந்தனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக நடுக்கடலில் உயிருக்கு போராடிய இலங்கை மீனவர்கள் இருவரையும் அப்பகுதி வழியாக மீன்பிடிக்கச் சென்ற ஆட்காட்டுத்துறை மீனவர்கள் தத்தளித்த இலங்கை மீனவர்களை மீட்டு கரை சேர்த்தனர். இதுவரையும் வேதாரண்யம் கடலோர காவல் குழும போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். 2 நாட்களாக கடல் தண்ணீர் குடித்த நிலையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வேதாரண்யம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளனர். மீட்கப்பட்ட இருவரும் கடத்தல்காரர்களா அல்லது மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அடுத்த மரைக்காயர்பட்டினம் கடற்கரை அருகே இலங்கைக்கு கடத்துவதற்காக வீட்டின் பின்புறம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான 60 மூட்டை சமையல் இஞ்சி மூட்டைகளை மண்டபம் சுங்கத்துறை அதிகாரிகளால் பறிமுதல் செய்த நிலையில் சமையல் இஞ்சி மூட்டைகளை பதுக்கி வைத்திருந்த வீட்டின் உரிமையாளர் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் இலங்கைக்கு மிக அருகில் இருப்பதால் ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் நாட்டுப்படகில் இலங்கைக்கு கடலட்டை, சமையல் மஞ்சள், ஏலக்காய், பிடி இலை, சமையல் இஞ்சி உள்ளிட்ட பொருட்கள் அதிக அளவில் கடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை இலங்கைக்கு மண்டபம் அடுத்துள்ள மரைக்காயர்பட்டினம் கடற்கரையிலிருந்து சமையல் இஞ்சி நாட்டுப்படகில் கடத்த இருப்பதாக மண்டபம் சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு மரைக்காயர்பட்டினம் கடற்கரை ஓரமுள்ள வீடுகள் மற்றும் மீன் வைக்கும் கம்பெனி உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து அதிரடி சோதனை நடத்தியுள்ளனர். அப்போது மரைக்காயர்பட்டினம் கடற்கரை ஓரமாக உள்ள வீட்டின் உரிமையாளர் பெயர் தெரியாத நிலையில் அந்த வீட்டின் பின்புறம் இருந்து 60 சாக்கு மூட்டைகளில் சுமார் 2 டன் எடை கொண்ட சமையல் இஞ்சி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து இஞ்சி மூட்டைகளை மண்டபம் சுங்கத்துறை அதிகாரிகள் அலுவலகம் எடுத்து வந்த அந்த வீட்டின் உரிமையாளர் யார் என்பது குறித்து விசாரித்து வருகின்றனர். மேலும் முதல்கட்ட விசாரணையில் சமையல் இஞ்சி கடல் வழியாக இலங்கைக்கு கடத்த இருந்தது தெரிய வந்தது. பறிமுதல் செய்யப்பட்ட இஞ்சி இந்திய மதிப்பு சுமார் 3 லட்சம் இருக்கலாம் என சுங்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து சமையல் இஞ்சி கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த போது பிடிபட்டது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 35 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தருமபுரம் மத்திய கல்லூரியின் பாடசாலை கற்றல் நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை வளாகத்தில் அமைந்துள்ள நாவல் மரம் ஒன்றில் அமர்ந்திருந்த பாரிய அளவிலான குளவிக்கூடு ஒன்று கலைந்துள்ளது. இந்நிலையில் கலைந்து சென்றதில் 35 மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி தர்மபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதுடன் தற்பொழுது 18 மாணவர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவத்தில் 4 ஆசிரியர்களும் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியதுடன் 3 ஆசிரியர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவம் தொடர்பாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த குழுவினர் இன்றைய தினம் மாலை அப்பகுதியில் இருக்கும் குளவிக்கூட்டினை எவருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் அகற்றுவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தர்மபுரம் மத்திய கல்லூரி மாணவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி அனைத்து மாணவர்களும் உடனடியாக பாடசாலை வளாகத்திலிருந்து பாதுகாப்பாக வீடுகளுக்கும் உறவினரிடமும் அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் கிளி தருமபுர மத்திய கல்லூரி காலை நேரத்தில் ஆரம்பமாகின்ற போது குளவிக்கூடு கலைந்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு குளவி கொட்டிய சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இன்று காலை 6:50 7 மணி அளவிலே பாடசாலை ஆரம்பமாகிய சந்தர்ப்பத்திலே குளவிக்கூடு கலைந்து பாடசாலையினுடைய வளாகம் முழுவதும் சுற்றித் திரிந்து மாணவர்களை கொட்டிய சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. 35 மாணவர்களுக்கு குளவி கொட்டி தருமபுர வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்றார்கள். தற்போது 18 மாணவர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். ஏனைய மாணவர்கள் உடல் நலம் தேறி பெற்றோருடன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிபர் உட்பட 3 ஆசிரியர்களுக்கும் இந்த கருங்குளவி கொட்டிய சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கருங்குளவி பாடசாலை வளாகத்திலே சுற்றித் திரிவதை அவதானித்து உடனடியாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவுக்கு பொறுப்பாக செயற்படுகின்ற திருவாளர் திருக்குமார் மற்றும் வலய கல்வி அலுவலகம், வன ஜீவராசிகள் திணைக்களம், போலீஸ் அதிகாரிகள் என பலருக்கும் அறிவிக்கப்பட்டு உடனடியாக அவர்கள் அனைவரும் எமது பாடசாலை வளாகத்துக்கு வருகை தந்து குளவிக்கூடு காணப்படுகின்ற இடத்தினை கண்டறிவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு பாடசாலை வளாகத்திலே காணப்படுகின்ற நாவல் மரத்தினுடைய உச்சியிலே இந்த குளவிக்கூடு காணப்பட்டதை அடுத்து உடனடியாக அதனை அகற்றுவதற்குரிய செயற்பாடுகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வனஜீவராசிகள் திணைக்களம், அனர்த்த முகாமைத்துவ பிரிவு என்பன இணைந்து பாடசாலை நாவல் மரத்திலே காணப்படுகின்ற அந்த பெரிய குளவிக்கூட்டினை அகற்றுவதற்கான செயற்பாடுகள் தற்பொழுது
தபால் திணைக்கள ஊழியர்கள் தமது தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த போதிலும் வவுனியா பிரதான தபால் நிலையத்தில் மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகள் மேற்கொள்ளப்பட்டமையை அவதானிக்க முடிந்துள்ளது. காலை 9 மணி வரை முழுமையாக தபால் நிலையம் மூடப்பட்டிருந்த போதிலும் 9 மணியிலிருந்து அவர்கள் தண்டப்பணம் கட்டும் செயற்பாடு மற்றும் அத்தியாவசிய தபால் சேவைகள் உட்பட மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகள் தபால் நிலையத்தின் ஊடாக வழங்கியிருந்ததுடன் பொதுமக்கள் பலரும் பயன்பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள lanka4.com எனும் எமது இணையதளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.